Hi friends, வணக்கம். பாருங்கள், இன்றைக்கு என்ன நடக்குதுண்டா, நாங்கள் கோழி அடை கா வைக்க போகிறோம். சரியா? கோழி அடை வைக்க போகிறோம். இந்த ப்ரோசஸ் இதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், அதே மாதிரி நானும் செய்கிறேன். இந்த குஞ்சு பொரித்த பிறகு அதையும் காட்டுறேன். இப்படிலாம் வைக்கணும்னு சொன்னாங்க. சரியா? இதெல்லாம் வச்சுட்டானா வைக்கணுமா? சரியா? வச்சுட்டு இனி கொஞ்சம் அள்ளி போடுவோம். தூக்கி மேலே போட்டுவிட்டு போடுவோம். இனி எல்லாம் இனி நல்லா போட்டுட்டு இப்போ முட்டையை வைப்போம். நாலு அஞ்சு ஏழு முட்டை வைக்க போகிறோம். ஏழு முட்டை. சரியா? இப்படி தான் வச்சு முட்டைக்கு அடை வைக்க போகிறோம். அடை வைக்க போகிறோம். பிறகு நீங்கள் இவங்க தான் இப்போ அடை கேட்க போகிறாங்க. சரியா? இந்தா இது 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 சரியா? பிரபு, கோழி என்ன செஞ்சு குஞ்சு பொரிச்சோன்னா உங்களுக்கு காட்டுறேன். Okay, bye.